வணக்கம் நேயர்களே, Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 29ஆம் தேதியிலேருந்து 4ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது நான் பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ஸோ ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கணும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புத்தி பலன்கள் வரும். ஸோ என்ன உங்களுக்கு தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அதையும் வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். தனுசு ராசி. ஸோ தனுசு ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசியாதிபதி குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6ல் இருக்காருங்க. ஸோ 1 4ஆம் 6ல் இருக்கும்போது ஏதாவது கடன் வாங்கி ஏதாச்சும் வந்து ஒரு வீடு வாங்கலாம், வண்டி வாங்கலாங்கிற எண்ணங்களை ஏற்படுத்தும். பட் இருந்தாலும் இப்போ குரு இருக்கிறது சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது இப்போது அகலக்கால் வைப்பீங்க. ஏதாவது வீடு வச்சுன்னா ரொம்ப இடம் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து அந்த சந்திரனுங்கிறது அஷ்டமாதிபதியாக இருக்கும்போது அந்த மாதிரி எமோஷன்ஸை கொடுத்துரும், கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே உங்களுக்கு இரண்டாம் அதிபதி 3இல் இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்கும். குடும்பத்தில் வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. ஏதாச்சும் சொன்னாங்கன்னா அதை போய் மண்டையில் போட்டுக்கிட்டு உழப்பிக்கிட்டு இல்லாமல் தூக்கி போட்டு போயிட்டே இருக்கு. அடுத்த வேலையை பார்க்கறது தான் ரொம்ப நல்லது. நான்காம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6இல் இருக்கும்போது சொத்துக்கள் வந்து கடனில் வாங்குறது, வண்டி வாகனம் கடனில் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருந்தாலும் அது வந்து இப்போ சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது ஒரு மாதம் கழித்து நீங்கள் வாங்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போ வந்து அது சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது அது வந்து அஷ்டமாதிபதியுடைய காலில் போகும்போது கொஞ்சம் எமோஷன்ஸை கண்டிப்பாக கொடுத்துரும், கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து உங்களுடைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து 6ல் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைகள் அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் ஆறாம் அதிபதியான சுக்கிரன், ஆறாம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8ல் இருக்கும்போது கொஞ்சம் எமோஷன்ஸ் இருக்குங்க. ஏன்னா வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் அதிபதி 8 நாளே வேலையில் வந்து கொஞ்சம் எமோஷன்ஸ், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளை கொடுக்குறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெண்களிடம் பழகும்போது அதனால் ஒரு சின்ன அவப்பேர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். கொஞ்சம் ஆண்கள் கவனமாக இருங்க. நீங்களே பெண்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் போகிற இடத்துல வந்து கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது வேலை சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் எமோட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கணும். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். மற்றபடி ஏழாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9இல் இருக்கும்போது கணவன் மனைவி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். பட் இருந்தாலும் கொஞ்சம் வந்து அவங்க வெளியூர் சுற்றுறதுக்கு, வெளியூர் இப்போ சுற்றுறதுக்கான வாய்ப்புகளை நிறைய பேர் சில பேருக்கு ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தான். அதுக்கப்புறம் வந்து எட்டாம் அதிபதி. ஸோ எட்டாம் அதிபதியாக வந்து உங்களுக்கு சந்திரன் வரும்போது சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டி வந்து குழந்தைகள் சம்மந்தமான விஷயம் சின்னதாக ஒரு எமோஷன்ஸ், வேலையில் ஒரு சின்ன எமோஷன்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இந்த வாரம் அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி சூரியன் வந்து 8இல் இருக்கும்போது அப்பாவுக்கு உங்களுக்கும் நிறைய கான்ட்ரவர்சிஸ் வரும். வெளிநாட்டில் இருக்கும்போது சின்னதாக எமோட் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். காலகட்டங்கள் 10இல் உள்ள கேது சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது ரொம்ப கவனம். தொழிலில் வந்து ஒரு அகல கால் வைக்கிறது, பெரிய கடன் வாங்குறதெல்லாம் தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் 11ஆம் அதிபதியான சுக்கிரன், 11ஆம் அதிபதி சுக்கிரனும் வந்து உங்களை 8ல் இருக்கும்போது நண்பர்கள், மூத்த சகோதர சார்ந்த விஷயங்களே ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்மளை பிரச்சனையை ஏற்படுத்துங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள்.
மற்றபடி என்னங்க, இதுவரை பார்த்த பொது பலன்கள். இப்போ வந்து தசாபதி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தனுசு லக்னமாக இருந்து குரு தசாபதி, குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6இல் இருக்கும்போது 4ஆம் அதிகாரி அகலக்கால் வச்சு ஒரு பெரிய வண்டி வாங்கலாம், பெரிய வீடு கட்டலாங்கிற எண்ணங்களை கொண்டு வந்து கொஞ்சம் லாக் பண்ணிவிடும். ஒரு மாதம் கழித்து கட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா வந்து இப்போ சந்திரன் அஷ்டமாதிபதி சாரத்தில் போகும்போது தேவையில்லாத மனிதர்கள்ட்ட போய் லாக் ஆகிடும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. வண்டி வாகனம் ஓட்டும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது தனுசு லக்னமாக சூரிய தசாபுத்தி அந்த நடக்கலாம். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா 8ல் இருக்காருங்க. ஸோ 8ல் இருக்கும்போது கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். தந்தை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் எமோஷன்ஸ் இருக்கும். தந்தையோட உடல்நிலை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக அந்த லீகல் டாக்குமெண்ட்ஸை வந்து கொஞ்சம் பர்ஃபெக்டாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தனுசு லக்னமாக வந்து சந்திர தசாபதி வந்து சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ரீதியில் போகும்போது ஒரு 8ஆம் அதிபதியாக வந்து குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்களையோ வேலை சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. தனுசு லக்னமாக வந்து செவ்வாய் தசாபதி வந்து செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6இல் இருக்கா. ஸோ 5ஆம் அதிபதி 6இல் வந்து குழந்தையோட வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் எல்லாமே சிறப்பாக முடிவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. தனுசு லக்னமாக வந்து ராகு தசாபதி, ராகு வந்து 4இலிருந்து அது 3ஆம் அதிபதி சாரத்தில் போகும்போது சொத்துக்கள் விற்பனை ஆவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. தாயாருக்கும் உங்களுக்கும் சின்ன கருத்து வேறுபாடு வரும். சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மனஸ்தாபம் வரும்னா வரதுக்கான வாய்ப்பு. சில இடங்களில் வந்து தாயோட உடல்நிலை சார்ந்த விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தனுசு லக்னமாக வந்து குரு தேசாபுத்தி அந்த குரு வந்து பார்த்திங்கன்னா 6இல் இருந்து அவர் சந்திரனுடைய சாரத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். தேவையில்லாத நபர்கள், தேவையில்லாத விஷயங்கள், தாயாரிடம் பேசும்போது கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. தாயோட உடல்நிலை சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு சின்ன இஷ்யூனா கூட உடனே போய் கொஞ்சம் செக்கப் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஹெல்த் இஷ்யூஸ் வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. வேலையில் மிக மிக கவனம் தேவை. ஏன்னா வேலையில் வந்து ஏதாச்சும் இடம் உடம்பு மாட்டிப்பீங்க, கொஞ்சம் பார்த்துக்குங்க. 7ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9இல் இருக்கும்போது நல்ல சிறப்பான பலன்களை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து சிறப்பான ஒரு வளர்ச்சியை கொடுப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. தந்தை சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தனுசு லக்னமாக வந்து கேது தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10இல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணணும்னா 10ஆம் அதிபதியான கேது வந்து 10இல் உள்ள கேது சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது எமோஷன்ஸ் ஜாஸ்தி கொடுத்துரும். ஏன்னா வந்து அது வந்து போகிற சாரம் வந்து சந்திரனுடைய சாரத்தமாக இருக்கும்போது கொஞ்சம் எமோஷன்ஸ் தரும், ரொம்ப கவனம் தேவை. தொழில் ரீதியான விஷயம் அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தனுசு லக்னமாக வந்து சுக்கிர தசாபதி, சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா 8இல் இருக்கிறார். அவர் 6ஆம் அதிபதி 8இல் இருக்கும்போது கடன்கள் விஷயங்களாக இருக்கலாம், அதை வேலை விஷயங்களையும் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. அதில் வந்து இடம் மாட்டிக்கிட்டு ஸ்ட்ரெஸ் ஆகுதுக்கான வாய்ப்பாக இருக்கலாம், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஸோ என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நீங்கள் ஏமாளியா இல்லை ஏமாற்றுபவரா அப்படிங்கிறது தான் வந்து நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம். ஸோ இதில் வந்து ரெண்டு பிளானெட்டுங்க. ஸோ இதில் வந்து ஏமாத்துறது, ஏமாளி, இந்த ரெண்டுத்தையுமே டிசைட் பண்ணுறது ரெண்டு பிளானெட் தான் வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து நிர்ணயம் பண்ணும். அதில் வந்து பாவங்கள்லாம் விட்டுருவோம். ஜென்ரலாகவே வந்து ஒரு சனி புதன் சேர்க்கை வந்து இருந்ததுனாலே, இல்லை சனி புதன் தொடர்பு இருந்தாலும் இவங்களுக்கு வந்து அந்த ஒரு விஷயம் வந்துருங்க. நீங்கள் வந்து எந்த ஜாதகம் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, அது வந்து எப்பேற்பட்ட ஜாதகம் இருந்தாலும் அந்த ஜாதகத்தில் வந்து ஒரு சனி புதன் வந்து ஒன்றா இருந்து, சப்போஸ் அந்த ரெண்டு ஒன்றா இருந்து புதன் டிகிரி அதிகமாக இருக்கணும். இப்போ உதாரணமாக சொல்லணும்னா 30 டிகிரி இருக்கும் ஒரு ராசிக்கு. ஸோ 30 டிகிரியில் வந்து பார்த்திங்கன்னா சனி சப்போஸ் ஒரு 29 டிகிரி இருந்து புதன் வந்து ஒரு 10 டிகிரியில் இருக்குன்னு வச்சுப்போமே. ஸோ அது மார்க் கம்மியில் இருக்குன்னு வச்சுப்போம். ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா சனி டிகிரி அதிகமாகுதுன்னா இவங்க ஏமாந்துருவாங்க. ஏன்னா வந்து நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் சப்போஸ் வந்து சனி டிகிரி அதிகமாக நீங்கள் நிறையா ஏமாற்றப்படுவீர்கள், நீங்கள் மற்றவங்களும் ஏமாற்றிட்டு போயிடுவாங்கிறது தான் உண்மையான விஷயம். சப்போஸ் சனி புதன் ஒன்றாக இருந்து புதனுடைய டிகிரி சப்போஸ் புதன் 30 டிகிரி இருக்குது, 29 டிகிரி இருக்குது, சனி வெறும் 10 டிகிரினா நீங்கள் ஏமாற்றிடுவீங்க மற்றவன். ஸோ இதுதான் வந்து காம்பினேஷனே. ஏன்னா வந்து இந்த மாதிரி நடந்திருக்கான நிறைய ஜாதகங்கள் வந்து இந்த சனி புதன் இதில் வந்து காமெடி என்னென்னா, சனி புதன் சாரம் இருந்தாலும் சரி, புதன் சனி சாரம் இருந்தாலும் அது நட்சத்திரம், ஓகேங்களா. அந்த மாதிரி இருந்தாலும் இந்த டிகிரியில் வேரியேஷன்ஸில் வந்து நம்ம மாட்டிப்போம். யாராச்சும் ஜாதகத்தில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஜாதகமோ இல்லை உங்கள் ஜாதகத்துலேயோ இல்லை உங்கள் குழந்தைங்க ஜாதகத்துலையோ அந்த சனி புதன் சேர்க்கை இருந்ததுனாலே ரொம்ப உஷாராக இருக்கும். ஏன்னா வந்து சனியோடைய டிகிரி ஜாஸ்தியாக இருந்ததுன்னா இவங்க எவ்வளோ தான் கேர்ஃபுல்லாக இருந்தாலும் மற்ற வந்து ஆட்டையை போட்டு போயிடுவாங்க. அவங்க லைஃப்பில் வந்து எப்படி ஒரு 10 வாட்டியாச்சும் ஏமாந்துருவாங்க ஏதோ ஒரு விஷயத்தில். ஸோ அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். சப்போஸ் உங்கள் ஜாதகத்துலேயோ ஒரு குழந்தைகள் ஜாதகத்துலேயோ புதன் டிகிரி ஜாஸ்தியாக இருக்குது, சனி டிகிரி கம்மியாக இருக்குன்னு வச்சுப்போம். அது தொடர்பு இருக்கணும். எப்படின்னா ஒன்று இணைவாக இருக்கணும், இல்லைன்னா சனியுடைய நட்சத்திரத்தில் புதன் இருக்கணும், இல்லை புதனுடைய நட்சத்திரத்தில் சனி இருக்கணும். ஸோ இந்த மாதிரி தொடர்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப செக் பண்ணிக்கோங்க. அந்த டிகிரி அது ஒன்றா இருந்ததுன்னா 100%, கொஞ்சம் தள்ளி இருந்து நட்சத்திரத்தில் இருந்ததுன்னா ஒரு 60% வச்சுப்போமே. புதன் மட்டும் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா அவன் பக்கா ஃப்ராட் ஆயிடுவாங்க. ஸோ அவன் வந்து பிரெய்னி அவ்வளோ பெரிய கேடித்தனம் பண்ண முடியும், அவ்வளோ கேடித்தனமும் பண்ணிடுவான். ஸோ இந்த மாதிரி ஜாதகங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குன்னா நிறைய சாமியார் ஜாதகத்தில் இருக்குது. பெரிய மல்டி மில்லியனர் மல்டி குரோர்பதி ஆட்டையை போட்டவன் ஜாதகத்துலலாம் வந்து இந்த காம்பினேஷன் இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து ஏமாத்துறது வந்து ஒரு கர்மாங்க. ஸோ இது வந்து என்கிட்ட இருக்குன்னா நான் ஏமாத்திரேன்னு சொல்லிடாதீங்க. ஏமாற்றாமல் இப்போ நீ இந்த ஜென்மத்தில் ஏமாத்தினான், அடுத்த ஜென்மத்தில் அவன் படிச்சிருவான். ஸோ அதனால் வந்து இருக்கிற கர்மாவை வந்து கழிக்கணும்னா உங்கள் ஜாதகத்தை சப்போஸ் சனி டிகிரி அதிகமாக நீங்கள் அவேர்னஸாக என்ன பண்ணணும், மற்றவன்ட்ட பேசும்போதோ கொடுக்கல் வாங்கலையோ வந்து ரொம்ப வந்து அலர்ட்டாக இருந்துக்குங்க. அலர்ட்டாக இருந்துக்குங்க. ஒரு படத்தில் வடிவேல் சாப்பிட வரும்போது சொல்லுவாங்க, ஏய் அலர்ட் ஆர்வம் வந்துட்டான், நல்லா எல்லோரும் அலர்ட்டாக இருக்கணுவாங்க இல்லையா. அது கொஞ்சம் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கணும் இல்லையா. மற்றபடி வந்து ஒன்றும் இதுக்காக பயப்படல. அதுவும் வந்து எந்த காலத்தில் பாதிக்கும் அப்படிங்கிறத சொல்லணும். ஸோ பாதிப்புங்கிறது வந்து ஒன்று அந்த சனி தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கணும், இல்லைனா புதன் தசாபுத்தி அந்தரங்கள் காலகட்டங்களில் மட்டும்தான் நடக்கும். மற்ற காலகட்டங்கள்லாம் நடக்காது. எப்போதுமே ஏமாந்துருவேனே சார், எப்போதுமே நான் ஏமாந்துருப்பேன், அப்படி கிடையாது. இந்த தசாபுத்தி காலங்களில் வந்து அந்த லிங்க் இருக்கும்போது தான் கண்டிப்பாக நடக்க முடியும். மற்றபடி வேறு எந்த காலகட்டத்திலையும் நடக்காத அந்த உண்மையான விஷயம். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும். பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க. பிரார்த்தனை பண்ணுங்கன்றது திருப்பி திருப்பி சொல்கிறேன், ஓகேங்களா. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.